Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை ஒரு அருமையான ஒரு நாளுங்க. பொறுமையோடு எத்தனையோ வருடங்கள் காத்திருந்ததுக்கு பலனாக நாளை ஸ்ரீராமர் பிரதிஷ்டை நாள் அயோத்தியில் நடக்க போகிறதுங்க. இந்த அருமையான நாளில் நாம் வீட்டில் ஸ்ரீராமரை நினைத்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நாளைய தினம் நம்ம வீட்டில் செஞ்சோன்னா கண்டிப்பாக ஸ்ரீ ராமபிரானின் அருளாசியும் அதோடு மட்டும் இல்லாமல் நாம் நினைத்த காரியமும் நிறைவேறும். பணத்தட்டுப்பாடு என்பது வீட்டில் இருக்கவே இருக்காதுங்க. பண வரவும் நல்லா நிலச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு கூடுங்க. அப்பேற்பட்ட விஷயம் என்ன விஷயம், அது என்ன நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் ஸ்ரீராமரை நினைத்து நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் பிரதிஷ்டை நாளைக்கே நடக்க போகிறதுங்க. கும்பாபிஷேகம் மிக அருமையாக நடக்க போகுது. எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும், நாமளும் நேரில் சென்று ஸ்ரீராமபிரானை தரிசனம் செய்யணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் சில காரணங்களால் எல்லாராலையும் போக முடியாது இல்லைங்களா? அதுக்காக நம்ம அப்படியே இருந்துடக்கூடாதுங்க. வீட்டில் கூட நம்ம ஸ்ரீராமபிரான் படமோ சிலையோ இருந்தால் நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி வீட்டில் நம்மளால் வழிபாடு செய்ய முடியலையா, அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று, ராமபிரான் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோயிலெல்லாம் ஸ்ரீ ராமபிரான் சிலை இருக்குங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கேயும் ஸ்ரீ ராமபிரான் சிலை இருக்குங்க. அந்த மாதிரி உங்கள் அருகில், உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் கோயிலுக்கு சென்று ஸ்ரீ ராமபிரானை நீங்கள் தரிசிக்கலாம். நீங்கள் தரிசனம் செய்யும்போது இனிப்புகள் ஏதாவது வாங்கி நெய்வேத்தியமாக கொடுக்கலாம். வீட்டில் நீங்கள் ஸ்ரீ ராமபிரானை வழிபாடு செய்கிறீங்கன்னா இனிப்பு பதார்த்தங்கள் ஏதாவது வீட்டில் நீங்கள் செஞ்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். துளசி தீர்த்தம் வைக்கலாம். வாசனை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலாம். இது எல்லாத்துக்கும் மேலாக நீங்கள் என்ன செய்யணும்னா ராமாயணம் படிக்கலாம். ராமாயணம் முழுசாக உங்களால் படிக்க முடியலனாலும் சுந்தரகாண்டம் அதையும் நீங்கள் படிக்கலாம். ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த மாதிரி நாளை ராமர் பிரதிஷ்டை நாளில் நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோன்னா அந்த ராமருடைய அருள் பரிபூரணமாக கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக நம்ம அந்த அன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சோன்னா நாமளும் ஒரு தடவை போய் ராமரை அயோத்தியில் தரிசனம் பண்ணுற சூழல் நமக்கு, அந்த சுச்சுவேஷன் அந்த கடவுளே நமக்கு அருள் புரிவாருங்க.
சரி, இந்த மாதிரிலாம் என்னால் வழிபாடு செய்ய முடியல, கோயிலுக்கு போய் தரிசனம் செய்ய முடியல, சில வேலை நிமித்தம் காரணமாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க. வீட்டில் ஒரு எளிய விஷயம் நீங்கள் செஞ்சாலே போதுமானது. அந்த ராமபிரானின் ஆசிர்வாதமும் அருளாசியும் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன விஷயம் அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் ஒரு நோட் புக்கு எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் 108 தடவை நீங்கள் எழுதுங்க. அப்படி எழுத முடியலன்னா நீங்கள் வாயால் சொன்னாலும் சரி. ஏன்னா ராமர் பிரதிஷ்டை ஆற அந்த நாளில், அதாவது அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஸ்ரீராம ஜெயம் எழுதினாலும் சரி சொன்னாலும் சரி மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த மந்திரத்துக்கு இணை வேறு எதுவுமே இல்லை, அந்த சொல்லுக்கு இணை வேறு எதுவுமே இல்லைன்னே சொல்லலாம். உங்களால் வீட்டில் வழிபாடு செய்ய முடியலனாலும் கோயிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு எளிய மந்திரத்தை, இந்த ஸ்லோகத்தை வீட்டில் உச்சரிப்பதன் மூலம் கண்டிப்பாக வீட்டில் நாம் என்ன காரியம் நினைக்கிறோமோ அந்த நினைத்த காரியமும் நிறைவேறும். வீட்டில் இந்த வீண் விரயம், பண செலவாகிறது இதெல்லாம் நின்றுடும். நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் பண வரவும் நிலையாக வந்து கொண்டே இருக்குங்க. இந்த அருமையான நாளில் இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.